சாதியவாதிகளின் மனநிலை என்பது எப்போதுமே dalit இளைஞர்கள் இத்தகைய தனித்திறமை உள்ளவர்களாக வளர்வதை ஏற்றுக்கொள்ள முடியாத சூழலாக தான் தமிழ்நாடு நெடுங்காலமாக நாம் பார்த்து வந்திருக்கின்றோம். 6 பேரை ஒரே இடத்துல வெட்டி கொல்றாங்க. melavalavu murugesan கழுத்தை அறுத்து பந்தாடி தலை இருந்தாதானடா நீ தலைவன் அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய கொடூரம் நடந்த தேசம் தமிழ்நாடு. அவர் விசிகாக்கார் கிடையாது, முருகேசன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர், திமுக காரர். திமுக கரை வேட்டி கட்டிட்டு தான் அவர் தேர்தலில் நின்றார். எதை எதிர்த்து எதற்காக போராட வேண்டும் என்பது இன்றைக்கும் சாதி இந்து சமூகத்திடம் சொல்லித்தராமல் இருக்கிறார்கள் அந்த சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் அல்லது அவர்களை வழிநடத்தக்கூடிய பெரியவர்கள். இந்த கவலை அவர்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ, விடுதலை சிறுத்தைகள் போன்ற எங்களுக்கு இருக்கிறது. புல்லட்ல போன விஷயத்தை கேட்டீங்க. புல்லட்ல போனான்றதுக்காக வெட்டுறாங்க, அது தப்புன்னு சொல்றதுக்கு அந்த ஊர்ல யாரும் இல்லை. அவன் புல்லட் வாங்கி ஓட்டினா என்னடா, அவன் காசுல அவன் புல்லட் வாங்கி ஓட்டுறான், ஓட்டினா ஓட்டிட்டு போறான், உனக்கு என்ன சொல்றதுக்கு ஆள் இல்லைன்னா அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் கிடையாது, காவல்துறையே அதை வந்து சொல்லாது. என்றைக்கு dalit அல்லாத சமூகங்களிலிருந்து ஜனநாயக சக்திகள் இந்த களத்தில் இன்னும் வீரியமாக போராடுவதற்கு முன்வருவார்களோ அன்றைக்கு இத்தகைய சிக்கலிலிருந்து தமிழகம் பாதுகாக்கப்படும்.
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்குமே.
சமீபமாக வந்து ஜாதிய கொலைகளாக இருக்கட்டும், இல்லை ஜாதிய தீண்டாமை, ஜாதிய பிரச்சனைகள், அதுவும் தென் தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப வீரியமாக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரியா vck தரப்பில் குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டுருக்கு. அதில் வந்து காவல்துறையும் அரசாங்கமும் இதை வந்து சரியாக கவனிக்கலை, அவங்க இன்னுமே செயல்படணும் அப்படின்ற மாதிரியான குற்றச்சாட்டுகளும் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அப்படி தான் நடக்குதா? அரசாங்கம் அதை வந்து சரியாக கவனிக்கலன்னு நினைக்கிறீங்களா?
அண்மையில் சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு கல்லூரி மாணவர் புல்லட்டில் பயணம் செய்தார் என்பதற்காக அவரை கொடூரமாக வெட்டிய நிகழ்வும், அண்மையில் திருநெல்வேலி மாவட்டத்தில் கபடியிலே ஒரு 11ஆம் வகுப்பு மாணவன் சிறப்பாக விளையாடுகிறான் என்பதற்காக இன்றைக்கு அவனை கொடூரமாக வெட்டி கை விரல்களெல்லாம் சிதைந்து கிடக்கக்கூடிய அளவிற்கு ஒரு கொடூரமான சாதி வெறியாட்டம் தென் தமிழகத்தில் அரங்கேறி வருவது நாடு முழுவதும் ஒரு பெரிய அதிர்வை ஏற்படுத்தியிருக்கிறது. அதை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிக வன்மையாக கண்டித்து பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்தி வருகிறோம். ஏன் இந்த கேள்வி விடுதலை சிறுத்தைகள் மீது ஏவப்படுகிறது என்றால், விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கு ஆளும் கூட்டணியில் மிக முக்கியமான ஒரு அரசியல் கட்சியாக இருக்கிறது. கூட்டணியில் இருப்பதனால் இந்த கொடூரங்களை, இந்த கொடுமைகளை விடுதலை சிறுத்தைகள் கண்டும் காணாமல் போவது கிடையாது. இன்றைக்கு கூட திருநெல்வேலி கொடுமையை கண்டித்து எங்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள் ஸ்ரீவைகுண்டம் நகரத்திலேயே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றார். விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியிலே இருந்தாலும் தமிழக அரசிற்கும் காவல்துறைக்கும் தர வேண்டிய நெருக்கடிகளை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆனால் சாதியவாதிகளின் மனநிலையில் இன்னும் மாற்றம் ஏற்படவில்லை என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலையாகவும் அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய சாதிய மனோநல படைத்தவர்களுடைய எண்ணமாகவும் இருக்கிறது. இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் மீது இத்தகைய வினாக்கள் தொடர்ச்சியாக எழுப்புவதற்கான காரணம், கூட்டணியில் இருக்கிறோம் என்கின்ற அந்த ஒரு எல்லையை தாண்டி விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியிலே இருந்தாலும் கடுமையாக இதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று பேசுவதற்கு யாரும் தயாராக இல்லை. அப்படி கேள்விகளை எழுப்பக்கூடியவர்களும் இந்த கொடுமை தீர வேண்டும் என்று யாரும் வீதிக்கு வருவது இல்லை அல்லது காவல்துறையை எதிர்த்து பேசுவது கிடையாது. dalit மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதற்காக போராட வேண்டியது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான் இன்றைக்கும் இருக்கிறோம். ஒரு சில இடங்களில் இடதுசாரிகளும் தங்களது போராட்டத்தை நடத்தி வருகிறார்கள்.
இல்லை, இது குறிப்பாக வந்து திமுகன்னு வரும்போது thiruma தோழரும் சரி மற்றவங்களும் வந்து ஒரு சாஃப்ட் கார்னர் எடுக்கிற மாதிரியான ஒரு போக்கு குறிப்பாக வந்து பார்க்க முடியுது. இல்லை வந்து அதை தான் வந்து பரவலாக பேசப்படுது.
திமுக ஆட்சியில் இத்தகைய
அதிமுக பீரியட்ல இந்த மாதிரி நடந்திருந்ததுன்னா thiruma அவர் வந்து வேற மாதிரியான நிலைப்பாடு எடுத்திருப்பாரு. ஆனால் இன்னைக்கு திமுகன்றதுனால தான் இந்த நிலைப்பாடு வந்து இப்படி இருக்கு, ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்றாரு அப்படின்ற மாதிரி.
திமுக ஆட்சியில் இது நடைபெறுகிறது என்பதற்காக அதிமுக வீதியிலே வந்து போராடுகிறார்களா?
இல்லை,
அரசியலுக்காகவாது அதிமுக வீதியிலே வந்து ஒரு மாணவன் கபடி விளையாண்டான் என்பதற்காக அவனது விரல்கள் வெட்டப்பட்டிருக்கின்றன, புல்லட்டில் சென்றான் என்பதற்காக ஒருவன் வெட்டுப்பட்டு மருத்துவமனையிலே கிடக்கிறான், இத்தகைய கொடூரங்கள் தென் தமிழ்நாட்டில் நடக்கிறது என்பதற்காக அதிமுக போராடியதா? விடுதலை சிறுத்தைகள் தான் போராடுகிறோம். எங்கள் வலிமை எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு அழுத்தம் கொடுக்கிறோம். ஆட்சியாளர்களுக்கும் நெருக்கடி கொடுக்கின்றோம். நேரடியாக முதல்வரை சந்தித்து இது குறித்த அழுத்தத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறோம். அண்மையில் கூட 2-3 நாட்களாக தரக்கூடிய நேர்காணலில் கட்சியின் தலைவர் அண்ணன் thirumavalavan அவர்கள் சாதிய பிரச்சனையை அணுகுவதற்கென்று அல்லது முன்கூட்டியே அறிவதற்கென்று நுண்ணறிவு பிரிவை காவல்துறையில் ஏற்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம். இந்த கூட்டத்தொடரில் அதை கண்டிப்பாக அரசு அறிவிக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கிறோம். வேறு எந்த கட்சி கேட்கிறது? திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளாக இருக்கக்கூடிய வேற யாரும் கேட்கிறார்களா? அல்லது dalit மக்களின் விடுதலைக்காக நாங்கள் போராடுகிறோம் என்று சொல்லக்கூடிய சட்டப்பேரவையில் இடம்பெறாத கட்சிகள் வெளியிலே நின்று போராடுகிறார்களா? அல்லது எதிர்க்கட்சியிலே இருக்கக்கூடியவர்கள் திமுகவை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு நுண்ணறிவு பிரிவை உருவாக்க வேண்டும், அல்லது திமுக ஆட்சியில் இத்தகைய கொடூரங்கள் நிகழ்கின்றன என்று அதிமுக கூட்டணியிலே இருக்கக்கூடிய எந்த கட்சியாவது போராடுகிறதா?
அனைவரும் கேள்வி எழுப்புவதோடு இருந்து கொள்கிறார்கள் அரசியலுக்காக. ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கூட்டணியிலே இருந்து கொண்டு இந்த கொடுமையை கண்டித்து வீதியிலே இறங்கி போராடுகிறோம். சட்டப்பேரவையிலும் எங்களால் முயன்ற அளவிற்கு அழுத்தம் கொடுக்கின்றோம். நேரடியாக கட்சியின் தலைவர் அண்ணன் thirumavalavan அவர்கள் முதல்வரை சந்திக்கின்ற போது இது குறித்து ஒவ்வொரு முறையும் பேசிக் கொண்டிருக்கின்றார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியால் என்ன அழுத்தத்தை தர முடியுமோ அதை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கான ஆறுதலையும் அவர்களுக்கான பாதுகாப்பையும் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கொடுப்பது விடுதலை சிறுத்தைகள் மட்டும்தான்.
இல்லை, இதை வேற மாதிரி இப்போ கேட்கணும் அப்படின்னா, இதை வந்து பொதுவெளியில நம்ம பேசுறதுனால வந்து இதனால கூட்டணிக்குள்ள சிக்கல் வரும்ன்ற மாதிரியான நெருக்கடிகள் இருக்கோ?
கூட்டணியை விட மக்களின் நலன் முக்கியம் என்று பணியாற்றுபவர்கள் விடுதலை சிறுத்தைகள். இது விடுதலை சிறுத்தைகளை நன்கு அறிந்திருப்பவர்கள் அறிவார்கள். கூட்டணியை விட கூட்டணிக்காக எப்போதும் வளைந்து நெளிந்து இருந்தது கிடையாது. மக்கள் நலன், தேச நலன் எங்கள் முதன்மையானது என்றுதான் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் அரசியலும் பயணப்பட்டு கொண்டு வருகிறோம். இல்லை என்றால் இன்றைக்கு ஒரு காலத்தில் பாமக இருக்கக்கூடிய அணிதான் வெற்றி கூட்டணி என்கின்ற நிலை இருந்தது தமிழ்நாட்டில். இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் எந்த அணியிலே இருக்கிறோமோ அந்த அணிதான் வெற்றி கூட்டணி என்கின்ற அளவிற்கு ஒரு இடத்தை பிடித்த பிறகும் இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறக்கூடிய அளவிற்கு மக்கள் அங்கீகரிக்கக்கூடிய இடத்திற்கு வந்த நிலையிலும் விடுதலை சிறுத்தைகள் இந்த கூட்டணியில் தொடர்வதற்கான காரணம் இந்த தேசத்தை பாதுகாக்க வேண்டும், மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அந்த காரணமும் இருப்பதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் இன்றைக்கும் எங்களுக்கு இத்தனை தொகுதி வேண்டும், இந்த இடம் வேண்டும், அல்லது கூட்டணி ஆட்சி பேசக்கூடிய அமைப்பு, இந்த ஆட்சியிலே கூட்டணி ஆட்சி வேண்டும் என்று
இல்லை, அந்த ஒரு நெருக்கடிக்காக தான், அந்த ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்காக தான் வந்து பொதுவெளியில பேசுறாங்கன்னு ஒரு.
இல்லை, அதற்கான காலம் கனியும், அதற்கான காலம் கண்டிப்பாக கனியும். எப்படி மக்கள் இன்றைக்கு அங்கீகரித்து இந்த அமைப்பை தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரம் பெறக்கூடிய அளவிற்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்களோ, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஒரு dalit சமூகத்தில் பிறந்த ஒரு தலைவர், ஒரு அம்பேத்கரிய இயக்கம் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறுவது சாதாரணமான காரியம் அல்ல, சாதாரணமான காரியம் அல்ல.
ஆனா அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சியால வந்து ஒரு ஊருக்குள்ளேயோ எங்கேயோ போய் ஒரு கொடி ஏற்ற முடியலன்னு அதே vck தலைவர் பேசுறாரு இல்லையா?
அதற்கு காரணம் இந்த சமூக கட்டமைப்பு. தமிழ்நாட்டில் சாதிய இறுக்கம் அந்த அளவுக்கு நிறைந்து கிடக்கிறது.
இப்ப இளைஞர்கள் மத்தியில அந்த நம்பிக்கை இல்லை, இளைஞர் மத்தியில ஒரு நம்பிக்கை நட்சத்திரமா வந்து thiruma இருக்காரு.
தந்தை பெரியார் காலத்திலிருந்து வேலை பார்த்துருக்குறாங்க. தந்தை பெரியார் அதான் இன்றைக்கு ஒரு நெகிழ்வுத்தன்மை உருவாகி இருக்கிறது, இல்லைன்னு சொல்லி சொல்ல முடியாது. 1999ஆம் ஆண்டு முதன் முறையாக நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் இறங்கி வேலை பார்க்க போகும்போது அந்த கிராமங்களிலே செல்ல முடியாத கிராமங்கள் பல நூறு கிராமங்கள் இருந்தன. அந்த தேர்தலில் dalit மக்கள் விடுதலை சிறுத்தைகளுக்கு வாக்களித்தார்கள் என்பதற்காகவே 100க்கும் மேற்பட்ட சேரிகள் ஒரே நாளில் தீ வைத்து எரிக்கப்பட்டன. 50-60 இளைஞர்கள் வெட்டுப்பட்டு இன்றைக்கும் ஊனமாக இருக்கிறார்கள். ஆனால் இந்த 25 ஆண்டு காலத்தில் எந்த கிராமத்திற்கும் வர முடியாது என்கின்ற நிலை இல்லை. எந்த கிராமத்திற்கு வரக்கூடாது என்று சொன்னார்களோ இன்றைக்கு அந்த கிராமங்களிலேயே இந்த கிராமத்திற்கு விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் வர வேண்டும், பிரச்சாரம் செய்ய வேண்டும், வாக்கு கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு நெகிழ்வுத்தன்மை இந்த 25 ஆண்டு காலத்தில் உருவாகி இருக்கிறது. இல்லை என்று நாம் மறுக்க முடியாது. ஆனாலும் தமிழ்நாட்டில் இன்றைக்கும் பல கிராமங்களில் சாதிய இறுக்கம் நிறைந்து கிடக்கிறது என்பதை நாம் மறுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இப்படிப்பட்ட சாதி வெறியாட்டங்களையும் விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்காமல் இல்லை, போராடாமல் இல்லை, அழுத்தம் கொடுக்க வேண்டிய இடத்தில் அழுத்தம் கொடுக்காமல் இல்லை.
அழுத்தம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கணுன்ற மாதிரி இருக்கும்.
தரணும், கட்டாயம் தருவோம். கூட்டணியில இருந்துகிட்டு போராடாமல் இருந்தால் தப்பு. கூட்டணியில இருந்துகிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை போய் பார்க்காமல் இருந்தால் தப்பு. நேற்றைக்கு முதல் நாள் நெல்லையிலே போய் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த குடும்பத்தை சந்தித்து ஆறுதல் கொடுத்துவிட்டு பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் சொல்கிறார், சாதிய பிரச்சனையை முன்னுணர்ந்து செயல்படுவதற்கு காவல்துறை தனியே ஒரு நுண்ணறிவு பிரிவை உருவாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றதே வந்து அரசுக்கு அழுத்தம் கொடுப்பதுதான். இத்தகைய சாதியவாதிகளை சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும், சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை இன்னும் தீவிரப்படுத்த வேண்டும். அதுதான் ஒரே பாதுகாப்பு. நம்ம சட்டப்படி நடவடிக்கை எடுங்கன்னு தான் சொல்றோம்.
இப்போ ஜாதிய தீண்டாமைக்கு எதிராக வந்து சட்டத்தை ஏற்றணும் அப்படின்றது தமிழ்நாடு அரசுக்கும் ஒன்றிய அரசுக்கும் வந்து கோரிக்கை வைக்கப்படுது இல்லைங்களா? விசிகா சார்பில்
இல்லை, ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்றோம். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை நீங்க நடைமுறைப்படுத்துங்க, தீவிரப்படுத்துங்கன்னு சொல்றோம்.
தீவிரப்படுத்துங்கன்னு சொல்கிறோம்.
ஆணவ கொலைகளை தடுத்திருப்பதற்கு சிறப்பு சட்டம் போடுங்கன்னு சொல்றோம்.
சட்டம் கொண்டு வரணுன்ற.
அது வந்து dalit மக்களை பாதுகாப்பதற்கு இல்லை. இதை ரொம்ப முக்கியமா உணரணும். ஓபிசி சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு, அதை தடுத்து நிறுத்துவதற்கு சிறப்பு சட்டம் உருவாக்கணும் அப்படின்னு சொல்றோம் அப்படின்னோம்னா அது வந்து எஸ்சி பாதிக்கப்படுறாங்கன்றதுக்காக கிடையாது. எஸ்சி பாதிக்கப்படுறாங்கன்னா அவங்களுக்கான சிறப்பு சட்டம் இருக்கிறது. 1989ஆம் ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் 89 வந்திருக்குது. அது வந்து ஒரு dalit கொலை செய்யப்படுகிறார் என்றால் திருநாட்டு என்று சொல்லப்படக்கூடிய கொலை வழக்கோடு சேர்த்து இந்த சிறப்பு சட்டத்தின்படியும் நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்த சட்டத்தின்படி தண்டனை கொடுக்கப்பட்டால் அவர் 10 ஆண்டுகள் கழித்து சிறையிலிருந்து வெளியில வர முடியாது. இந்த சட்டப்படி தண்டனை கொடுத்தால், இந்த சிறப்பு சட்டத்தின்படி தண்டனை கொடுக்கப்பட்ட ஒரு குற்றவாளி அவர் 10 ஆண்டுகள் முடிந்தோ அல்லது 14 ஆண்டுகள் முடிந்தோ அவர் சிறையிலிருந்து வெளியில் வர முடியாது. அவர் சில நாம்ஸ் வச்சிருக்காங்க, யாரை வந்து நன்னடத்தை அடிப்படையில் வெளியில் விடணும் அப்படின்ட்டு. அதுல வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின்படி நடவடிக்கை எடுக்கப்பட்ட ஒரு நபர், குற்றவாளி என்று நீதிமன்றத்தால் நிரூபிக்கப்பட்ட ஒரு நபர் சிறையிலிருந்து வெளியில் வர முடியாது. ஆனால் வெறும் கொலை வழக்கில் போறவங்க வெளியில வர முடியும். திருநாட்டுல போறவங்க, கொலை வழக்கில் போறவங்க அவர் லைஃப் அப்படின்ற ஆயுள் தண்டனை கைதியாக இருந்தால் கூட அவங்க நன்னடத்தை அடிப்படையில் 10 ஆண்டுகளில் தலைவர்களுடைய பிறந்த நாளில் வெளியில விட்டுறாங்க. அதே மாதிரி ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் வேணும்னு விடுதலை சிறுத்தைகள் சட்டமன்றத்திலையும் பேசுகிறோம், நாடாளுமன்றத்திலையும் பேசுகிறோம் அப்படின்னோம்னா dalit மக்கள் பாதுகாப்புக்காக அல்ல, ஓபிசி சமூகத்தை சார்ந்த இளம் பெண்களும் இளைஞர்களும் படுகொலை செய்யப்படுறாங்க. அந்த வழக்கு என்னவா பதிவு செய்யப்படுகிறதா? வெறும் கொலை வழக்காக பதிவு செய்யப்படுகிறது. அதனால் அவர்களுக்கான பாதுகாப்புக்காகத்தான் ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சட்டப்பேரவை நடக்கும் போதும் சொல்றோம். இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் கூட நேற்று அறிவிச்சிருப்பாங்க அப்படின்னு விருப்பப்பட்டோம். ஆனால் அறிவிப்பு வெளியே வரல.
ஆனா இது கொண்டு வர்றதுல அரசாங்கத்துக்கு என்ன சிக்கல் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த 30ஆம் தேதி
அதாவது
ஒவ்வொரு சட்டமும் சிறப்பு சட்டங்கள் இயற்றுகின்ற போது அரசுக்கான நெருக்கடி உருவாக தான் செய்யும். எந்த சட்டமாக இருந்தாலும், பெண்களுக்கான சிறப்பு சட்டம் கொண்டு வரப்போதும் சரி, அல்லது dalit மக்களுக்கான இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் நடைமுறைக்கு 89ல் வர்றப்ப விபி சிங் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் வந்தது. அன்னைக்கு எவ்வளோ பெரிய நெருக்கடியை வந்து அவர் சந்திச்சார் அப்படின்றது நம்ம எல்லாரும் தெரியும். அதுபோல இந்த ஆணவ கொலைகளை தடுத்து நிறுத்துவதற்கு மத்திய அரசு சட்டம் கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, அல்லது மாநில அரசு சட்டம் கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி, ஒரு நெருக்கடியை சந்தித்து தான் ஆக வேண்டும். ஆனால் அந்த நெருக்கடியை சந்தித்து தான் இந்த சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் மிக உறுதியாக திராவிட முன்னேற்ற கழக அரசிற்கு கோரிக்கை வைத்திருக்கின்றோம். கண்டிப்பாக இந்த கூட்டத்தொடரில் இல்லைனாலும் அடுத்த கூட்டத்தொடரில் இந்த சட்டத்தை அவர்கள் நடைமுறைப்படுத்துவார்கள் என்று நம்புகிறோம்.
இல்லை, இந்த சட்டத்தை வந்து அவங்க அந்த நெருக்கடி இருக்கும்னு நீங்க சொல்றீங்க. அதை நேரிடக்கூடிய அந்த அந்த ஒரு நெருடல்னால தான் அது கொண்டு வராம இருக்காங்களா?
அந்த நெருடல் தான் இந்த சட்டம் இல்லை, சிறப்பு சட்டம் எது கொண்டு வந்தாலும் அரசுக்கு ஒரு நெருடல் இருக்கும். அது திமுக ஆட்சியும் கிடையாது, எந்த ஆட்சியாக இருந்தாலும்
இல்லை, இத்தனை காலமா கூட்டணியில இருக்காங்க, கூட்டணியில பயணிக்கிறாங்க அப்படின்னும் போது அவங்க ஒரு விஷயத்த வந்து முன் வைக்கிறாங்க. அதுவும் வந்து தமிழ்நாட்டுக்கு நலன் சார்ந்த ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னும் போது அதை கொண்டு வரதுல இருக்க சிக்கல்களை அந்த அரசாங்கம் வந்து இது பண்ணணும் இல்லையா?
அந்த சிக்கல் அதான் அரசாங்கத்திற்கு அந்த வலிமை இருக்கிறது.
அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி அந்த அரசாங்கத்துக்கு இருக்கணும்.
அரசாங்கம் ஒரு சட்டத்தை கொண்டு வருகின்ற போது வரக்கூடிய நெருக்கடிகளை சந்திப்பதற்கு அரசிற்கு அந்த திராணியும் தெம்பும் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் கட்டாயமாக இந்த அரசு இந்த கூட்டத்தொடரில் கொண்டு வரும் என்று நம்புகிறோம். அப்படி இல்லை என்றாலும் அடுத்த கூட்டத்தொடரில் கொண்டு வருவதற்கான அழுத்தத்தை விடுதலை சிறுத்தைகள் தருவோம், உறுதியாக தருவோம்.
அப்படி இல்லைன்னா கூட்டணி மாறுவதற்கான வாய்ப்புலாம் இல்லை இந்த ஒரு காரணத்துக்காக.
கூட்டணி மாற வேண்டிய தேவையில்லை.
இல்லை, இதை இப்போ அதிமுக கிட்ட நம்ம வந்து அந்த ஒரு கூட்டணியில் இருக்கும்போது நம்மளுடைய வாய்ஸ் இன்னும் பலமா இருக்கும் அப்படின்ற மாதிரியான ஏதாவது
இந்த கோரிக்கைகளுக்காக வந்து கூட்டணி மாற வேண்டிய அதான் இந்த கோரிக்கையை நடைமுறைப்படுத்துவதற்கான அழுத்தத்தை தரக்கூடிய வலிமை விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது.
இல்லை முக்கியமான கோரிக்கை இல்லையா அது?
திமுக அரசு கட்டாயமாக இந்த சட்டத்தை கொண்டு வரும் என்கின்ற நம்பிக்கையும் இருக்கிறது. அதனால் அந்த அழுத்தத்தை இன்னும் கூடுதலாக தருவோம். இது மக்களுக்கான பிரச்சனை, dalit மக்களுக்கான பிரச்சனை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மானுட சமூகத்திற்கான பிரச்சனை இது. ஓபிசி சமூகத்தை சார்ந்த இளம்பெண்களும் ஓபிசி சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் காதலிக்கிறார்கள் என்பதற்காக படுகொலை செய்கின்ற போது அந்த வழக்கு வெறும் கொலை வழக்காக பதிவு செய்யப்படுகிறது. அதற்காக அவர்களை பாதுகாப்பதற்கு இந்த ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் மிக உறுதியாக இருக்கின்றோம். அதில் எந்த நொடியிலும் பின்வாங்க மாட்டோம். கொண்டு வரக்கூடிய நாள் வரை எங்களது போராட்டம் தொடரும்.
புல்லட் ஓட்டுறதுனால வந்து விரல்கள் வெட்டப்படுது, கபடி விளையாடுறதுனால வந்து வெட்டப்படுது, அதுலேயும் கைகள் விரல்கள்லாம் நொறுக்கப்படுது அப்படின்றது. இப்போ இதனால வந்து இது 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 எதனால இந்த மாதிரி தாக்குதல் நடக்குதுன்னு நினைக்கிறேன்? விரல்களோ இல்லை கைகளோ, இப்போ புல்லட் வெட்டுறனா அதுக்கு ஒரு குறியீடாக அவங்க வந்து கையை வெட்டுற மாதிரி இந்த மாதிரியான போக்கு இருக்கு இல்லைங்களா? இது எதனால அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு நினைக்கிறீங்க?
சாதியவாதிகளின் மனநிலை என்பது எப்போதுமே Dalit இளைஞர்கள் இத்தகைய தனித்திறமை உள்ளவர்களாக வளர்வதை ஏற்றுக்கொள்ள முடியாத சூழலாக தான் தமிழ்நாடு நெடுங்காலமாக நாம் பார்த்து வந்திருக்கின்றோம். தேர்தலில் நின்றால் கழுத்தை அறுக்கிறார்கள். மேலவளவில் தாளையூத்திலே கிருஷ்ணவேணி என்கின்ற ஒரு பெண்மணி, அருந்ததியர் சமூகத்தை சார்ந்தவர், ஊராட்சி மன்ற தலைவராக வந்தார் என்பதற்காக அவரை மிக கொடூரமாக வெட்டினார்கள். கையிலே காயம், காலிலே காயம், அனைத்து எலும்புகளும் உடைக்கப்பட்டன. மேலவளவில் 7 பேர் ஒரே நாளில் தேர்தலில் நின்றார்கள் என்பதற்காக கழுத்தை அறுத்து கொலை செய்தார்கள். 1996ஆம் ஆண்டு மத்திய அரசு அறிவிக்கிறது உள்ளாட்சியிலே இடஒதுக்கீடு என்று. உள்ளாட்சியில் இடஒதுக்கீடு நடைமுறைக்கு வந்தபோது உள்ளாட்சி தேர்தலில் இடஒதுக்கீடு என்பது சட்டமாக அறிவிக்கப்பட்டது. அதில் ஒரு கிராமம் மேலவளவு. மேலவளவிலே இருக்கக்கூடிய dalit மக்கள் நாங்கள் இந்த தேர்தலில் போட்டியிடுவோம் என்று அவர்களாக விரும்பி ஒரு பொது தொகுதியில் நிற்கவில்லை. தாழ்த்தப்பட்ட மக்கள் நிற்க வேண்டும் என்று அரசு சொல்கிறது, தேர்தல் ஆணையம் சொல்கிறது, அதனால் போட்டியிடுகிறார்கள். சாதியவாதிகள் யாரை எதிர்த்து போராட வேண்டும்? அரசை எதிர்த்து போராடுவதில் ஒரு நியாயம் இருக்கிறது, ஒரு லாஜிக் இருக்குது. என் ஊரில் நான் நெடுங்காலமாக வந்து நான் தான் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தேன், இன்றைக்கி எப்படி ஒரு எஸ்சி வரலாம் அப்படின்னு கேட்குறது தப்பு. ஆனால் அதில் ஒரு லாஜிக் இருக்குது, அதில் ஒரு லாஜிக் இருக்குது. யாரை எதிர்த்து அவங்க போராடணும்? தேர்தல் ஆணையத்தை எதிர்த்து போராடணும், இல்லது மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தை எதிர்த்து அவங்க போராடணும். இதை ரெண்டையும் செய்யாமல் தேர்தல் நின்ற அப்பாவி மக்களை கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துட்டு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டுட்டு வந்த அப்பாவிகளை 6 பேரை ஒரே இடத்துல வெட்டி கொல்றாங்க. melavalavu murugesan கழுத்தை அறுத்து பந்தாடி தலை இருந்தாதானடா நீ தலைவன் அப்படின்ற அளவுக்கு மிகப்பெரிய கொடூரம் நடந்த தேசம் தமிழ்நாடு. அவர் விசிகாக்கார் கிடையாது, முருகேசன் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர், திமுக காரர். திமுக கரை வேட்டி கட்டிட்டு தான் அவர் தேர்தலில் நின்றார். எதை எதிர்த்து எதற்காக போராட வேண்டும் என்பது இன்றைக்கும் சாதி இந்து சமூகத்திடம் சொல்லித்தராமல் இருக்கிறார்கள் அந்த சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் அல்லது அவர்களை வழிநடத்தக்கூடிய பெரியவர்கள். இந்த கவலை அவர்களுக்கு இருக்கிறதோ இல்லையோ, விடுதலை சிறுத்தைகள் போன்ற எங்களுக்கு இருக்கிறது. இளைய தலைமுறை சாதியின் பால் அடித்து கொண்டு திரிவது கூடாது. இளைய தலைமுறை ஒரு அறிவார்ந்த தலைமுறையாக எழுச்சி பெற வேண்டும் என்கின்ற ஆவல் விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. போராடுறது தப்பு கிடையாது. எதற்காக போராடணும்னு அவங்களுக்கு சொல்லித்தரதுக்கு இன்றைக்கும் ஆள் இல்லை. இந்த புல்லட்டில் போன விஷயத்தை கேட்டீங்க. புல்லட்டில் போனான்றதுக்காக வெட்டுறாங்க, அது தப்புன்னு சொல்கிறதுக்கு அந்த ஊரில் யாரும் இல்லை. அவன் புல்லட் வாங்கி ஓட்டினா என்னடா, அவன் காசுல அவன் புல்லட் வாங்கி ஓட்டுறான், ஓட்டினா ஓட்டிட்டு போகிறான், உனக்கு என்ன, நீ செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை.
சொல்றதுக்கு ஆள் இல்லைன்னா அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் கிடையாது, காவல்துறையே அதை வந்து சொல்லாது.
இல்லை, அதுதான் இப்போ அதிகாரிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா தலித்துக்கு எதிரான மனநிலையில தான் இருக்காங்கன்ற மாதிரி நம்ம
100 விழுக்காடு, 100 விழுக்காடு, 100 விழுக்காடு அதிகாரிகள்கிட்ட அந்த போக்கு இருக்குது. அதிகாரிகள்கிட்ட அந்த போக்கு இருக்குது. அதிகாரிகள் அப்படி இருக்கிறாங்க. எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் சொல்கிறோம்.
அரசாங்கமும் அப்படிதான் இருக்கா?
அதிகாரிகள் அரசு இரண்டும் சேர்ந்து தலித்துகள் பிரச்சனைகளை கையாளுவதில் நம்ம பார்க்கலாம். அதை இப்போ இந்த கபடி விளையாண்ட பிரச்சனையிலே கூட கபடி விளையாண்டதால தான் வெட்டுனா அப்படின்றது ஊருக்கு தெரியுது, அந்த வட்டாரங்கள் இருக்கக்கூடிய அவ்வளோ பேருக்குமே தெரியுது. அவன் கிராமத்தில் இருக்கக்கூடிய கபடி அணியும் இன்னொரு கிராமத்தில் இருக்கக்கூடிய கபடி அணியும் விளையாடுது. அது இந்த கபடி அணி வெற்றி பெற்றது. இந்த கபடி அணியில் முழுக்க முழுக்க தலித்துகள் மட்டுமே கிடையாது, எல்லா சமூகங்களை சார்ந்தவர்களும் இருக்கிறாங்க.
ம்
அந்த அந்த இந்த தம்பி விளையாண்ட கபடி அணியில் கோணார்கள் இருக்கிறாங்க, நாடார்கள் இருக்கிறாங்க. இந்த கபடி அணியில் இந்த அணி வெற்றி பெறுது. வெற்றி பெற்ற கோப்பையை கொண்டு போய் அவன் ஊரில் போய் சுற்றி இருக்கிறானுங்க. அந்த கோப்பையோடு போய் நம்ம ஊரில் வெற்றி பெற்று வந்துட்டோம்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிறாங்க. இதுதான், இது ஊருக்கே தெரியுது. ஆனால் காவல்துறை என்ன அறிக்கை தர்றாங்கன்னா, ஒருதலை காதல்.
ம்
காவல்துறையோட அறிக்கை, இந்த பையன் ஒரு பொண்ணை விரும்பினாரு, அதனால அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் இவரை வந்து தாக்கிட்டாங்க அப்படின்னு காவல்துறை அறிக்கை தர்றாங்க. இதுதான் தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய போக்கு. விடுதலை சிறுத்தைகள் செய்யக்கூடிய இந்த வேலைகளுக்கு, சாதியவாதிகள் மதவாதிகளை தனிமைப்படுத்தக்கூடிய இந்த வேலைகளுக்கு இன்னும் ஜனநாயக சக்திகள் விடுதலை சிறுத்தைகளோடு தோளோடு தோள் நிற்க வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் இந்த இணையத்தின் ஊடாக சொல்ல வேண்டியது என் போன்றவர்களுடைய கடமை என்று நான் கருதுகிறேன். அப்போதுதான் இந்த சாதிய பெருமிதத்திலிருந்தும் மத பெருமிதத்திலிருந்தும் இளைய தலைமுறையை நம்மால் பாதுகாக்க முடியும். இப்படிப்பட்ட dalit அல்லாதோர் இயக்கம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, இயக்கம் உருவாக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தலைவர்கள் இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கதான் செய்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் அந்த கூட்டமைப்பை உருவாக்கி சாதியவாதிகளையெல்லாம் ஒன்று திரட்டக்கூடிய வேலைகளை செய்தார்கள். அது எவ்வளவு பெரிய ஆபத்தானது என்பதை நாட்டு மக்கள் உணர்வார்கள். விடுதலை சிறுத்தைகளுக்கு எவ்வளவு பெரிய நெருக்கடியை கொடுத்தது என்பதையும் ஜனநாயக சக்திகள் உணர்ந்திருந்தார்கள். கட்சியின் தலைவரின் உயிருக்கே ஆபத்து ஏற்படக்கூடிய அளவிற்கு அந்த கூட்டமைப்பு அன்றைக்கு உருவாக்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகளின் முதிர்ச்சியான நடவடிக்கைகளால் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் நிமிர்ந்து நிற்கிறோம். dalit அல்லாத கூட்டமைப்பை உருவாக்க வேண்டும் என்று சொன்னவர்களெல்லாம் இன்றைக்கு அரசியல் அரங்கிலும் சரி, அல்லது அவர்களின் சொந்த சமூக மக்களிடமும் சரி அந்நியப்பட்டு இருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படிப்பட்ட நாடு தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் இத்தகைய சாதிய சிக்கலையும் இப்படிப்பட்ட கொலைகாரர்களை தூக்கி கொண்டாடக்கூடிய தமிழ் சமூகத்தையும் நம்மால் நல்வழிப்படுத்த முடியும் என்கின்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. அதற்கு அம்பேத்கரிய பெரியாரிய இயக்கத்தை சார்ந்தவர்கள் இன்னும் வீரியமாக இந்த தளத்தில், இந்த களத்தில் நின்று போராட வேண்டியிருக்கிறது என்பதை இன்றைக்கு இந்த ஊடகத்தின் வாயிலாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ gokul raj வழக்காக இருக்கட்டும், இல்லை தொடர்ச்சியாக நம்ம வந்து அந்த மாதிரி வழக்குகளை பார்த்துட்டு வரோம். உங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் இந்த மாதிரி நீங்கள் நேரடியாக சந்தித்ததோ இல்லை வந்து நீங்கள் நேரடியாக தலையிட்ட மாதிரியான
சாதியவாதிகளை எதிர்கொள்வது ஒரு கடினம் என்றால் அரச பயங்கரவாதத்தை எதிர்கொள்வதுதான் மிக கொடூரமானது, கொடுமையானது, மிக மிக கொடூரமானது. எனவே ஒரே நேரத்தில் dalit இயக்கத்தை வழிநடத்தக்கூடியவர்கள், dalit இயக்கத்திலே பணியாற்றக்கூடிய செயல்பாட்டாளர்கள், களப்பணியாளர்கள் இரண்டு பெரும் சக்திகளை எதிர்க்க வேண்டியிருக்கிறது. ஒன்று சாதியவாத சக்திகளையும் எதிர்க்க வேண்டியிருக்கிறது, அரச பயங்கரவாதத்தையும் எதிர்க்க வேண்டியிருக்கிறது. எனவே இந்த 30-35 ஆண்டு காலத்தில் அப்படி பல களங்களில் விடுதலை சிறுத்தைகள் நின்று போராடி இன்றைக்கு ஒரு நெகிழ்வான தன்மை என்பதை விட dalit மக்களுக்கு ஒரு பாதுகாப்புக்குரிய ஒரு நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறோம் என்கின்ற மனநிறைவு இருக்கிறது. அண்மையிலே ஒரு ஆய்வறிக்கையை பார்த்தேன். 2013ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் வன்கொடுமை வழக்கு 300க்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவாகியிருந்தன. 2023 இப்போது அந்த அறிக்கையிலே பார்க்கிறேன், வெறும் 83 வழக்கு தான் பதிவாகி இருக்கிறது. ஆனால் பத்திரிகைகளில் என்ன செய்தி வருகிறது என்றால், வன்கொடுமைகள் அதிகம் நடக்கக்கூடிய மாநிலங்களில் தமிழ்நாடு முதன்மையாக இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தி அண்மையிலே வந்தது. 83 வழக்கு தான் பதிவாகி இருக்கிறது என்றால் பிற மாநிலங்களில் வழக்கு பதிவு செய்யப்படாமல் இருக்கிறதோ என்கின்ற ஒரு கவலை நமக்கு இருக்கிறது. இந்த ஆண்டு, கடந்த ஆண்டு தமிழ்நாட்டில் வன்கொடுமை வழக்கு மிக 10 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்ததை விட இந்த 10 ஆண்டுகளில் வழக்கு குறைந்திருப்பதாக ஒரு ஆய்வு இன்று காலையில் தான் படித்தேன். ஆனால் அது எந்தளவிற்கு உண்மை என்று எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் இன்றைக்கு சாதிய சிக்கல்களை எதிர்கொள்வதற்கு, சாதி வெறியாட்டத்தை தடுத்து நிறுத்துவதற்கு ஒவ்வொரு கிராமத்திலும் இன்றைக்கு இளைஞர்கள் உருவாகி இருக்கிறார்கள். அது dalit சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும் என்று நான் சொல்லவில்லை, dalit அல்லாத சமூகத்தை சார்ந்த ஜனநாயக சக்திகளும் அந்த களத்தில் நின்று போராடுவதனால் அத்தகைய மாற்றம், அத்தகைய நெகிழ்வுத்தன்மை இந்த மண்ணில் உருவாகி இருக்கிறது. இதை இன்னும் வளர்த்தெடுக்க வேண்டிய பொறுப்பு அம்பேத்கரிய பெரியாரிய இயக்கங்களுக்கு இருக்கிறது. என்றைக்கு dalit அல்லாத சமூகங்களிலிருந்து ஜனநாயக சக்திகள் இந்த களத்தில் இன்னும் வீரியமாக போராடுவதற்கு முன்வருவார்களோ அன்றைக்கு இத்தகைய சிக்கலிலிருந்து தமிழகம் பாதுகாக்கப்படும். இளைய தலைமுறை ஒரு அறிவார்ந்த தலைமுறையாக வளர்ந்து வருவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகும். வட மாவட்டங்களில் எடுத்துக்கொண்டோம் என்றால் வன்னியர்களை விட தலித்துகள் அதிகம் படித்திருப்பார்கள். ஒரு ஆய்வுல பார்த்தோம்னா அந்த கவலை நமக்கு இருக்குது. அந்த சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் படிக்கணும், படித்து நல்ல இடத்துக்கு வரணும் அப்படின்ற அந்த ஆசை நமக்கு இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறையை பாதுகாக்க வேண்டும் என்றால், இளைய தலைமுறையினர் ஒரு அறிவார்ந்த தலைமுறையாக வளர்ச்சி பெற வேண்டும் என்றால், dalit அல்லாத சமூகங்களை சார்ந்த ஜனநாயக சக்திகள் இத்தகைய சாதிய சிக்கல்களில் தங்களது கருத்தை துணிவாக சொல்ல வேண்டும். இத்தகைய சாதிய சிக்கல்கள் நடைபெறக்கூடிய கிராமங்களில் இன்றைக்கு ஜனநாயக சக்திகள் ஓரளவிற்கு dalit மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள். அதை இன்னும் வலுப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த சிக்கலுக்கெல்லாம் தீர்வாக அமையும். எனவே அது நிகழ்ந்து விட்டாலே நாம் அரசிடமிருந்து பாதுகாப்பையோ அல்லது அரசிடமிருந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளையோ கேட்டு பெறுவது மிக எளிதாக மாறிவிடும். ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் இயற்றுங்கள் என்று நாம் மட்டுமே போராடுவதை தாண்டி ஓபிசி சமூகத்தை சார்ந்த தலைவர்களும் அந்த கருத்திலே வலிமையாக இருந்தார்கள் என்றால் எதிர்காலத்தில் நாம் கோரிக்கை வைக்க வேண்டியதே இல்லை. அரசே அந்த சட்டங்களை கொண்டு வரும். அந்த மாற்றத்தை உருவாக்கக்கூடிய தளத்தில் களத்தில் விடுதலை சிறுத்தைகள் என்றென்றைக்கும் மிக உறுதியாக dalit அல்லாத ஜனநாயக சக்திகளை சாதி ஒழிப்பு களத்தில் பயணப்பட வைப்பதற்கான பெரும் பாதையை உருவாக்கக்கூடிய அந்த களத்தில் தொடர்ந்து போராடி வருகிறோம். அதற்கு பேராதரவு இன்றைக்கு கிடைத்திருப்பதை நம்மால் உணர முடிகிறது. கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த நிலையிலிருந்து இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளின் 35 ஆண்டுகால போராட்ட அனுபவத்தில் அல்லது அரசியல் தளத்தில், கருத்தியல் தளத்தில் நாம் எடுத்து வைத்த அந்த கருத்துக்கள் இன்றைக்கு dalit அல்லாத சமூகங்களிலே ஜனநாயக சக்திகள் பெருவாரியானவர்கள் இந்த சாதி ஒழிப்பு களத்தில் பணியாற்றுவதற்கு வந்திருக்கிறது எண்ணுகின்ற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதை மேலும் வலுப்படுத்த வேண்டியது நம்மை போன்றவர்களின் கடமை என்பதை இந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.